புதுக்கோட்டை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்தில் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டியின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்த மாவட்ட ஆட்சியர் அருணா, சட்டமன்ற உறுப்பினர் மருத்துவர் முத்துராஜா மற்றும் மருத்துவர்கள். டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டியின் நூற்றி முப்பத்தி ஒன்பதாவது பிறந்தநாளை முன்னிட்டு இந்தியாவின் முதல் பெண் மருத்துவர் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டியின் பிறந்தநாளை முன்னிட்டு புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்தில் உள்ள டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டியின் முழு உருவ சிலை வெண்கல சிலைக்கு புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அருணா, புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் மருத்துவர் முத்துராஜா, வருவாய் கோட்டாட்சியர் ஐஸ்வர்யா மற்றும் மருத்துவக் கல்லூரி முதல்வர் ராஜ்மோகன் உள்ளிட்ட அரசு துறை அதிகாரிகள், மருத்துவர்கள், செவிலியர்கள் என பலரும் டாக்டர் முத்துலட்சுமியின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். மேலும் மாவட்ட ஆட்சியர் அருணா மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் மருத்துவர் முத்துராஜா, மருத்துவக் கல்லூரி முதல்வர் ராஜ்மோகன் உள்ளிட்டோர் செவிலியர் மற்றும் கல்லூரியில் படிக்கும் மருத்துவ மாணவர்களுக்கு இனிப்புகளை வழங்கி சிறப்பித்தனர்.